KALAIVANI POLICE ACADEMY ஒரு ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் உங்களுக்கு கொண்டு வந்துடும், ஓகேங்களா? T N U S R B அப்படின்னு சொல்லப்படுற நம்மளோட போலீஸ் இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கிறாங்க, ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அந்த ஆனுவல் பிளானர் பிரகாரம் இந்த வருஷம் நம்மளுக்கு எப்பப்போ வந்து எக்ஸாம்ஸ் வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது மூலம் போலீஸ் எக்ஸாம் வருமா வராதான்னு நிறைய நிறைய பேர் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த இது பிரகாரம் நம்மளுக்கு போலீஸ் எக்ஸாம் வரும் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு அரசின் சைட்லேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா Sub-Inspector (Technical) பார்த்தீங்கன்னா மே மாதம் நடக்குது, ஓகேங்க. Band Police Constable July two thousand twenty six கொடுத்துருக்காங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் அன்றைக்கி வரும். ஸோ காமன் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்கிற பிசி எப்போ வரும்? செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரும், ஓகேங்களா? ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து November two thousand twenty six, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாடு பசங்க பிசி அண்ட் எஸ்ஐக்கு தான் நம்ம படிப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த பிசி எஸ்ஐ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் வரது செப்டம்பர் மந்த்து, இன்னொன்று நவம்பர் மந்த் தான் வருது. ஸோ சாலிடாக நம்ம கையில் ஆறு மாதம் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு மாதம் டைம் நம்ம தெளிவாக யூஸ் பண்ணி படித்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்மளும் என்ன ஆகலாம், பிசி அண்டு எஸ்ஐ ஆகலாம், ஓகே. ஒரு காவல்துறையில் ஒரு போஸ்டிங்கில் நம்மளும் உட்காரலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம KALAIVANI POLICE ACADEMY பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கோச்சிங் கிளாஸ் நம்ம ரன் பண்ணிட்டு, ஓகே, கிளாஸஸ் தந்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ஆக ரெண்டு மோட்லேயும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கிளாஸஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இங்கே ஹாஸ்டல் அண்ட் ஃபுட்டு வசதியுமே நமக்கு இருக்குது, ஓகேங்களா? டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி பிசிஐ எஸ்ஐ இருக்கட்டும், ஃபிசிக்கல் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ ரன்னிங்காக இருக்கட்டும், ரோப் கிளைம்பிங்காக இருக்கட்டும், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் ரெண்டுத்துக்குமே மூணு ஆளுத்துக்குமே நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு கோச்சிங் கொடுத்துறோம், okay. Offline online, so online இருந்தாலுமே உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டான கோச்சிங் தரோம், ஓகே. ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுத்துக்குமே கோச்சிங் தரோம். உங்களுக்கு இன்னும் என்ன டீட்டெயில்ஸ் எனி டீட்டெயில்ஸ் வேணுமா எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம், ஓகேங்களா? So all the best for exams. நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், ஒரு நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா?